உங்ககிட்ட அதை மறைக்கணும்னு நினைக்கல இல்லையா? என்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும்னு வந்து ஆனா என்னால முடியல.
சிவா,
என்னதான் தாய் தகப்பனை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாலும் உங்களுக்கு உங்க மக தானே முக்கியம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
தப்புதான்ப்பா, தப்புதான். இந்த அப்பாவை மன்னிச்சிடுற சிவா.
என்னப்பா இது, என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க?
இந்த அப்பாவை மன்னிச்சிடுற.
என்ன மன்னிச்சிருங்கப்பா.
விடுங்களேன்.
அதான் வேற என்னன்னு சொல்ல.
ஐயோ
ஓ ஓ ஓ, புரியுது புரியுது,
புரிஞ்சிருச்சுல, விட்டுடுங்க.
அதை எப்படி விட முடியும்? இப்பதானே நிறைய பேசணும்னு தோணுது.
இது பாருங்க, அப்புறம் நான் போனை கட் பண்ணிடுவேன்.
யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற? என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ஏய், பண்ற தப்ப எல்லாம் நீ பண்ணிட்டு அவன் மேல அவாண்டமா பழி பண்றியா?
அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்?
உன் ஆபீஸ்ல வேலை.
சிவா வேண்டாம்.
என்ன வேண்டாம்? அவன் உன் மேல எவ்வளவு பெரிய பழி போட்டிருக்கான்னு உனக்கு புரியல?
எனக்கு புரியுது சிவா, ஆனா அவரை பத்தி நீ எதுவும் சொல்ல வேண்டாம்.
கேட்டியா? கேட்டியா? உன்னோட அயோக்கியத்தனம் எல்லாம் வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறானா அவன் உன் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்கிறது புரிஞ்சுக்கோ. அப்படிப்பட்டவள போய் என்ன வார்த்தையெல்லாம் பேசுற? சரி, நம்ம அண்ணன் செத்து போயிட்டான், அதுக்காக பொட்டழிக்கணும் பூ எடுக்கணுங்கிறது என்ன சம்பிரதாயம்? ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற உறவு அவ பிறந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமா தான் வருது. ஆனா பூவும் பொட்டும் அவ பிறந்ததுல இருந்தே அவ கூட இருக்கு. அதை எடுக்க சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. புண்ணியம் செய் தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார்கள் நடுவிருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதிந்திடவே. குதிரைப்படை யானைப்படை சேவர் படை எதுவுமின்றி யுத்தம் வருது, யுத்தம் வருது, சக்தி தேடு யுத்தம் வருது. இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் உன்னை கூப்பிடுறேன். வா, நீ போ.
ஏய், சும்மா ஏண்டி அத்தை அத்தன் போட்டு சாவடிக்கிறேன் நீ? உங்க அத்தை இனிமே இங்க வரமாட்டாங்க. டக்குன்னு கூட்டு வந்தா நீ வருவேன்னு உன்கிட்ட எதுவும் சொல்லாம கூட்டு வந்த. உன் துணிமணிலாம் நாளை கொண்டு வந்து தரேன்.
தந்தானே நானா.
டேய், ஆக்சுவலா ஜேபி சார் இந்த ப்ராஜெக்ட் ஓகேன்னு சொன்ன உடனே நீ எனக்கு கங்க்ராட் சொன்ன. நான் எப்படி பார்த்தா நான் தான் உனக்கு thanks சொல்லணும். பட் அந்த மொமெண்ட்ல வார்த்தையே வரலடா எனக்கு. யாரை பார்த்து நீ தெருவில் இருக்கிறதுங்கிற யாரை பார்த்து சொன்ன?
கைவிடா.
அரைஞ்சு பல்லுகள் எல்லாம் காட்டிட்டு சொல்லிட்டேன். எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நீ யாரடி நாட்டாம?
வேணாண்டா.
என்ன மிரட்டுறியா? இந்த பூச்சாண்டி விளையாட்டெல்லாம் என்ன கொஞ்சம் கூட அஃபெக்ட் பண்ணாது. இரு, இவன் வந்து நல்லா பிளான் பண்ணி தான் இன்டர்நெட்ல இன்டர்வியூ கொடுத்துருக்கான். போதும்பா.